பாளையங்கோட்டை செய்துங்கநல்லூர் திருச்செந்தூர் ரோட்டு அருகே உள்ள சத்யா நகர், நொச்சிக்குளம் பஞ்சாயத்து, பாளையங்கோட்டை ஒன்றியம். ஏறக்குறைய கிழக்கு மேற்க அப்படியே இந்த பாறை போயிட்டே இருக்கும். இந்த பாறை அமைப்பு இருக்கிற இடம் ஃபுல்லாக குவாரி இருக்குது. இதுதான் அந்த சத்யா நகர் பகுதியில் உள்ள பாறை அவுட்கிராப்பு. இங்கே பக்கத்தில் புவி ஆராய்ச்சி மையம் இங்கே தான் இருக்குது. அது புவி ஆராய்ச்சி மையம் வாட்டர் டேங்கு, குடியிருப்பினுடைய வாட்டர் டேங்கு. அந்த ரோட்டுக்கு பக்கத்து சைடில் தான் புவி ஆராய்ச்சி மையம் இருக்குது. ஆய்வு பணி செய்ய வேண்டிய பிளாட் இதுதான். இது வரைக்கும் போர்வெல் எதுவும் போடலை. ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் இங்கே எந்த வீடுமே கிடையாது. இப்போ வேகமாக வளர்ந்து வருகிறது. இது முதல் ஸ்கேனு.
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
கிழக்கு மேற்கு பாறை அமைப்பு இருக்கனால வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம்.
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
தெற்கு ஓரத்தில் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. 18 மீட்டர் லென்த்து, ஆழம் 140 மீட்டர் ஆழம்.
பெட்டர் தானே, நான் அவங்கள்ட்ட வேணால் கேட்டு பார்க்கேன். அப்படி இன்றைக்கி முடியிட்டா கூட இன்னொரு நாள் அந்த நம்பரை கொடுத்து அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. நான் சார் வயக்காட்டில் பார்க்கலாமா?
ம்
இன்னைக்கு
பார்க்கலாம். எந்த ஊர்?
எந்த ஊர்? சரி, நல்லூர்.
பார்க்கலாம்.
இப்போ பார்த்துடலாமா? சரி, அப்போ நீங்கள் ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி இருக்குது.
10 நிமிஷம் தான்.
அவ்வளோதான் முடிஞ்சிட்டு.
இது ரெண்டாவது ஸ்கேனு. அதே 18 மீட்ரு லென்த்து, 140 மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேனில் வந்து ஒரு இடம் சுமாரான இடம், 40 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான். கீழே கருங்கல் கடினப்பாறை, 6 இன்ச்சு இருக்குலாம் வச்சு போர் போட்டால் போயாக தான் போகும்.
வயக்காடு சாதாரண என்ன?
இவங்க பில்டர், பல ஆண்டு எனக்கு பழக்கம். விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பணி செய்து தான் இவங்க போர்வெல்லே போடுவாங்க.
நம்ம ஊரே மாதிரி இந்த மாதிரி காட்டுக்கெலாம் வராது. அதனால் செழிப்பாக உள்ள இடத்துல தான் இருக்கும். கூடுதுன்னு நினைக்கிறேன். மற்ற மிருகங்கள் பூரா குறையுது, மயிலோட எண்ணிக்கை கூடுது.
இந்த பிளாட்டில் 2 ஸ்கேன் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலை இணைச்சி ஃபஸ்ட்டு ஸ்கேன். ஏன்னா இந்த ஏரியாவில் கிழக்கு மேற்கு தான் நீரோட்டம், பாறை அமைப்பு அப்படி தான் இருக்கும். அதாவது மிக மிக கடினமான பாறை பகுதி இந்த ஏரியா. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் சுமாரான இடம். இது ஒரு ஈரப்பதம், அதாவது புகை மடங்கி ஒரு ஈரப்பதம் வந்தாலே பெரிய விஷயம். 40 அடிக்குள்ளே அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும், தண்ணி இல்லாத கருங்கல் பாறை. அதே இங்கே மேற்க ஓரத்தில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் எடுத்தோம். அதுவும் அதை விட மோசம். முதல் பார்த்த ஸ்கேனோட இதுவும் ரொம்ப மோசம். ஸோ இதில் மேல் கசிவை மட்டும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. 40-50 அடிக்குள்ளே வர கசிவை அரெஸ்ட் பண்ணக்கூடாது. கீழே 6.5 இருக்கெல்லாம் வச்சு போர்வெல் போடும்போது ஃபுல்லாக புகையாக தான் போகும். இந்த பாறைச்சரத்தில் தான் குவாரி இருக்குது மேற்க. மிக மிக கடினமான பாறை பகுதிகளில் இதுவும் ஒன்று. மேல் கசிவை வச்சு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும்.